அடே ராஜா, நீ மட்டும் அசல் பொம்பளையா இருந்திருந்தா அப்படியே வாரி வலிச்சுட்டு போய் தாலியை கட்டிட வேண்டாம்.
டேய், நான் போய்
புவனாவை பார்த்துட்டு வரேன். யாராவது கேட்டா சமாளிச்சுக்க.
இந்த மீசைய மறைச்சுக்கோ. ஐயோ, எனக்கே ஒரு மாதிரி ஆகுதுடா.
ஐயோ, நீங்களா? எப்படி சத்தியமே பண்ணி நீங்க பொம்பளை தான் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. எப்படி இருக்கீங்க தெரியுமா? சரி, நீங்க சீக்கிரமா புறப்படுங்க. யாரா வந்தாங்கன்னா நான் பாத்துக்கிறேன். ஐயோ, நிஜமா ஆம்பளையா இருக்க கூடாதா?
யார் நீ?
நான் மாமினி தங்கச்சி.
ஆவணி தங்கச்சியா? போ. டேய், பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கடா.
ஏன்னு அவனுக்கு தங்கச்சி கிடையாது.
அப்படியா?
யார் மணி? இங்க பாரு, யார் நீ?
ஐயோ, அம்மா இல்ல ஐயா.
நீங்களா?
உங்க அம்மா எங்க?
உங்களை பார்க்கத்தானே போயிருக்காங்க. என்ன
உன் தங்கச்சின்னு சொல்லிட்டு திருடி ஒருத்தி உள்ள வந்துட்டா பாத்தியா?
இல்லையே, அம்மா தூங்குறாங்க, சத்தம் போடாதீங்க, போங்க. என்ன அவங்க என்ன போயிட்டாங்க?
ரொம்ப நன்றி. நான் உடனே புவனா பார்த்தா வரேன்.
நில்லுங்க நில்லுங்க, அவங்க அந்த பக்கமா போயிருக்காங்க, நீங்க இந்த வழியா போங்க.
சரி.
அடே, இந்த மாதிரி தலகாணி எங்கேயுமே கிடைக்காது. இதை நான் சொல்லல, ஊரே சொல்லுது.
உலகமே சொல்லுது.
நில்லு. யார் நீ? யார் நீ? என்ன கொன்ன கொல்ல வாசிக்கிற? யாரா நீ?
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரா?
திருடு திருடு.
வாங்க வாங்க. அண்ணே, பயங்கர திருடம் போல இருக்கு. இங்கே புடிச்சு வைங்க, நாங்க வாத்தியார கூட்டிட்டு வரோம்.
சீக்கிரம் சீக்கிரம் ஓடுங்கடா. யாரா நீ?
நான் வந்து இளைய ஜமீன்தாரணி.
நீங்களா?
ராஜாவை பார்க்க வந்தேன்.
அவன் உங்களை தானே பார்க்க போயிருக்கான்.
ஐயோ
ஐயோ, இவனுங்கெல்லாம் பார்த்துட்டாங்களே. சரி நீங்க போயிருங்க, வரக்குள்ள ஓடிடுங்க.
அண்ணே அண்ணே, ஐயோ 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 ஐயோ, என்னாச்சு? என்ன எங்க வயித்துல குத்திட்டு ஓடிட்டானா? தாய் அவனை புடிக்க போகாதீங்க, பயங்கரமா அடிக்கிறான். பரவாயில்ல, இவன் தாங்கிக்குவா. வாடா, போகாதீங்க. டேய் அடே போகாதடா. அடே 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 தாங்கடா. ஒழுங்கா ஓடுறவனே நான் என்னை இடிச்சு சேதப்படுத்துறேடா. அதான் ஓடுற புடி.
விடாத புடி.
விட்டுதான் புடிக்கிற புடி. டேய் புடி. டேய் ஓடாதே. டேய் தலையில போடி நில்றா. டேய் டேய் புடி அவனை. டேய் டேய்
எங்கடா போறீங்க?
திருடு திருடு.
திருடி அந்த பக்கம் ஓடுறான்டா.
இல்லண்ணே, இந்த பக்கம் தான் ஓடுறான். இத நான் சொல்லல, ஊரே சொல்லுது,
உலகமே சொல்லுது.
டேய், திருடி அந்த பக்கம் ஓடுறா, அங்க ஒரு ஓடுறான்னு சொல்லுதுடா.
அது சின்னஞ்சிறு உலகம், எங்களுக்கு இந்த உலகம் தான் தேவை. புடி.
டேய் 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 டேய், போகாதீங்கடா, டேய் போகாதீங்கடா, ஏதாவது ஆபத்தா இருந்தா சொன்னா கேளுங்கடா. டேய் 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 டேய், அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ, டேய் அடிச்சுட்டா வர்றீங்க. டேய்
அண்ணே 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 அண்ணே, இந்த பக்கம் ஒரு திருடா ஓடுனா பாத்தீங்களா?
திருடிதான் ஓடுனா நான் பார்த்தேன்.
இவன் ஒரு குருட்டு முண்டம்.
முண்டவனா சொல்ற?
சரி மடையா, பாத்தியா?
என்னப்பா என்னப்பா தகராறு?
அண்ணே, இந்த பக்கம் ஒரு திருடா ஓடுனா, இத நான் சொல்லல, ஊரே சொல்லுது.
உலகமே சொல்லுது.
ரெண்டு கண்ணால பார்த்தேன், திருடிதான் ஓடுனான்னு நான் சொல்றேன்.
விடுங்கப்பா, திருட ஒண்ணா திருடி ஒண்ணா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போட்டுமே. உங்களுக்கு என்ன? வாத்தியார்ட்ட சொல்லி நாளைக்கு ஜமீன்ல போய் விசாரிக்க சொல்லுவோம். அண்ணே புறப்படுங்க அண்ணே. வாடா போலாம்.
வரேண்ணே.
போங்க போங்க போங்க.
முண்டம்.
அட போங்க வேண்டாம்.
திருடி.